அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோனுடைய சிறப்பே என்ன அப்படின்னா, புரிந்து படித்தால் எத்தனை அகராதி வேணாலும் உங்களால படிக்க முடியும். ஆச்சரியமா இருக்கா? ஆமா, உங்களுடைய லைஃபை நிர்ணயிக்கக்கூடிய வீடியோ. வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம எண்டு வரைக்கும் பாருங்க. ஓகே, நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ் இலக்கிய அகராதி பேஜ் நம்பர் எழுபத்தி ஐந்து எடுத்திருக்கேன். இது எப்படி படிக்கணுங்கிற மெத்தடை சொல்றேன். இந்த மெத்தடை சொன்னேன்னா நீங்க எல்லா அகராதியையும் உங்களால படித்து முடிக்க முடியும். இல்ல நீங்க ஒரு அகராதியை தெளிவா புரிஞ்சு படிச்சீங்கன்னா கூட எக்ஸாம்ல மத்ததையும் வந்து உங்களால ஆன்சர் பண்ண முடியும். எப்படிங்கிற அந்த சீக்ரெட்டை வந்து நான் சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த எழுபத்தி ஐந்தாவது பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா நாற்பத்தி ஓரு சொற்கள் உள்ளன. இந்த நாற்பத்தி ஓரு சொற்களுக்கான பொருளை நம்ம டைரக்டா படிக்கும்போது நமக்கு அது மைண்ட்ல ஏறாது. நான் என்ன சொல்றேன், இந்த நாற்பத்தி ஓரு சொற்களுக்கும் இரண்டே பொருள் தெரிந்து அண்டர்ஸ்டாண்டிங்ல நீங்க படிச்சீங்கன்னா அந்த இரண்டே பொருள் ஒரு செகண்டுக்குள்ள உங்களால அந்த இரண்டு பொருளை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாற்பத்தோரு சொற்களுக்கான மீனிங் உங்க மைண்ட்ல ஏறிடும். பாருங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறேன். இது நம்பர் எழுபத்தி ஐந்துல உள்ளதை ரெண்டே ரெண்டு வேர்ச்சொல், அந்த ரெண்டு வேர்ச்சொல் மூலமாக நம்ம நாற்பத்தி ஒரு சொற்களுக்கும் பொருள் புரிந்து கொள்ள முடியும். அது என்ன ரெண்டே வேர்ச்சொல்? இப்போ எண்ணுங்கிறது ஒரு வேர்ச்சொல். அதற்கான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே எப்படி அமைந்திருக்கும் அப்படின்னா அறிவு சார்ந்ததாகவோ சிந்தனை சார்ந்ததாகவோ மனம் சார்ந்ததாகவோ அல்லது இலக்கம் எட்டு என்ற எண்ணை சார்ந்ததாகவோ அமையும். ஓகேவா? அப்போ அடுத்தது வந்து எட்டு அல்லது எடு. எட்டுனாவே பொதுவா வந்து எட்டுங்கிறது எல்லை குறிக்கும். அது வந்து எள்ளுனுடைய எள்ளுங்கிறது சிறிய அளவையும் குறிக்கும் அல்லது எள்ளுங்கிற தானியத்தையும் குறிக்கும். எடு அப்படிங்கிறது வெளியே தெரியும் செயல். ஓகே, இந்த ரெண்டு வேர்ச்சொல்லுக்கான பொருள் புரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு அது ரிலேட்டடா வரக்கூடிய அனைத்து பொருளும் புரியும். ஓகே, இப்ப பாருங்க, எண்ணுங்கிறது இப்ப இங்க அதனுடைய பொருள் எல்லாமே கொடுத்திருப்பேன், பாத்துக்கோங்க. அது எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா கணக்கிடுதல். இப்ப வந்து இது அறிவு சார்ந்தது, இலக்கம் சார்ந்ததுன்னு பார்த்துட்டோம். அப்போ கணக்கிடுதல் கணிதம், இலக்கம், எட்டு, சோதிடம், மதிப்பு, எல். எள்ளுங்கிறது அளவுன்னு சொன்ன சிறிய அளவு கணக்கிடுதலை சார்ந்து வந்திருக்கு. அறிவு, சிந்தித்தனை, சிந்தனை. அப்போ எண்ணம், மனம், அறிவு, தருக்கம், மந்திரம், எளிமை, இதெல்லாம் வந்து கணக்கிடுதல் சிந்தித்தல் சார்ந்து வந்திருக்கு. அடுத்தது எண்ணம் பாருங்க, மதிப்பு, கருத்து, ஆலோசனை, நினைவு, கவலை, சூழ்ச்சி, இது எல்லாமே எதை சார்ந்து அமைந்துள்ளதுன்னா மனம் சார்ந்து அமைந்துள்ளது. அப்போ இந்த நீங்க ஒவ்வொரு பொருளையும் இப்படி மனப்பாடம் பண்ணாம எண்ணம்னா மனம் சார்ந்தது, அப்ப மனம் சார்ந்தது கவலை மனம் சார்ந்தது, சூழ்ச்சி ஒருத்தருடைய மனத்தை சார்ந்தது, நினைவு, ஆலோசனை, கருத்து எல்லாமே மனம் சார்ந்தது. அடுத்து பாருங்க, எண்ணப்படுதல், மதிக்கப்படுதல், கணிக்கப்படுதல்.
அப்ப இதுவும் ஒருத்தவங்க வந்து நம்ம மதிக்கிறோம், அந்த மனம் சார்ந்த செயல் தான் அதுவும். பிறரால் ஒருவங்க வந்து முக்கியத்துவமான இடத்துல வைத்து எண்ணப்படுவது வந்து ஒரு மனம் சார்ந்த செயல். ஓகே, அடுத்தது எண்பித்தல். எண்பித்தல்னா மெய்ப்பித்தல். இது பாத்தீங்க அப்படின்னா அறிவு சார்ந்தது. ஒருத்த க-, கருத்தை வந்து சான்றுகளுடன் மெய்ப்பிக்கும் போது அந்த இடத்துல அவங்களுடைய அறிவை வந்து உறுதி செய்யுது. ஓகே, அடுத்தது பாருங்க எண்ணர். இவர் வந்து கணிதர், தார்க்கிகர், மந்திரிகள் இவங்கெல்லாம் வந்து என்னன்னா ஒரு சிந்தனையாளர். அது என்ன சொல்றோம், அறிவு இருக்கு, அந்த நமக்கு வந்து அறிவு இருந்தாதான் நம்ம வந்து அந்த மந்திரிகள் இதெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆலோசனை வழங்குபவர்கள், இவங்கெல்லாம் வந்து அறிவுள்ளவர்களாக தான் இருப்பாங்க. அடுத்தது எண்ணார், எண்ணலார். இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா பகைவர். பகைவர்ங்கிறது எதை சார்ந்தது? மனத்தை சார்ந்தது. நம் நன்மையை வந்து தம் மனதில் எண்ணாதவர். அப்ப வந்து அதுவும் மனம் சார்ந்தது. அப்ப நம்ம மேல சொன்ன பாருங்க, மனம், சிந்தனை, அறிவு, இதை நோக்கியே வரும் எல்லாமே. அடுத்து பாருங்க எண்ணலாமை, மதியாமை, இதுவும் மனம் சார்ந்தது. எண்ணிக்கை அப்படிங்கிறது இலக்கம், அறிவு சார்ந்தது. அடுத்து எண் சுவடி, கணக்கேடு, இதுவும் வந்து அறிவு சார்ந்தது. எண்ணுள் பாருங்க, தருக்க நூல், கணித நூல், இது வந்து சிந்தனை அல்லது அறிவு சார்ந்தது. அடுத்தது பாருங்க, அடுத்ததெல்லாம் வந்து நம்பர்ஸ், இலக்கம் எட்டுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அதாவது எட்டுங்கிற எண்ணையுடையது. எண்கார்புல், சரபம், சிம்பிள், இது ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கால்களை கொண்ட கற்பனை பறவைகள். எட்டு கால்களை கொண்ட கற்பனை பறவைகள் தான் இது ரெண்டும். அதான் எண்கார்புல். அப்ப சரபம் சிம்பிள்ங்கிறது எட்டு கால்களை கொண்டது. எண் குணத்தான், எண் குணத்தான்னா எட்டு பண்புகளை கொண்டது. கடவுள், சிவன், அருகன், இதெல்லாம் வந்து எட்டு பண்புகளை கொண்ட மேலான பரம்பொருள். அடுத்து எண்டோளன் அப்படிங்கிறவர் சிவன், எட்டு தோள்களை கொண்டவர். எண்டோழி அப்படின்னா காளி துர்க்கையெல்லாம் வந்து எட்டு கரங்களை கொண்ட தெய்வம். அடுத்தது என் கண்ணன் பிரமன், எட்டு கண்கள். என் கண்ணன்னா எட்டு கண்களை கொண்டவர் பிரமன். அடுத்து எட்டகரம், எட்டகரம்னா இதுவும் வந்து எட்டு எழுத்தை கொண்டது. எது அப்படின்னா அக்ஷ்டாசரம் அப்படிங்கிறது. அக்ஷ்டான நமக்கு எட்டு, சரம் அப்படின்னா எழுத்து. அப்ப ஓம் நமோ நாராயணயா அப்படிங்கிறது எட்டு எழுத்தா. இது ஆக்சுவலா வந்து நம்ம எண்ணி பார்க்கும்போது ஒன்பது எழுத்து. இவங்க வந்து ஓம்ங்கிறத ஒரே எழுத்தா வந்து அவங்க கொண்டு இருக்கிறதுனால எட்டு எழுத்துன்னு சொல்றாங்க. அப்ப எட்டு எழுத்து மந்திரம். அடுத்தது எண் பேராயம். நம்ம வந்து எட்டு வகை குழுக்கள்னு படிச்சிருப்போம் தமிழ் புக்ல. அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து எட்டு வகை பொருட்கள் இருக்கு, அதை சொல்லுது. சாந்து, பூ, கச்சு, ஆடை, பாக்கு, வெற்றிலை, கஞ்சுகம்னா சட்டை, நெய், இது வந்து எட்டு வகை பொருட்கள். அடுத்தது எட்டு வகை அதிகாரிகள், மந்திரிமார், கர்மாதிகாரர், சுற்றம், கடைக்காப்பாளர், நகர மக்கள், படைத்தலைவர், குதிரை வீரர், யானை வீரர், இதெல்லாம் வந்து எண் பேராயத்துல வருது. அடுத்தது எண்குண கரடி, இது மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமா பெயர், விலங்கின் பெயர்ல வருது. மத்தது எல்லாமே நம்ம சொன்ன கான்செப்ட்லாம் வரும். என் கோவை காஞ்சி என்ற அரையணி, இதுவும் வந்து எட்டு சரங்களை கொண்டு இடுப்பில் அணியக்கூடிய ஒரு அரையணி. அடுத்தது எண்ணெய் அபி அபிஷேகம். அடுத்து எண்பக அளவிறக்கம், அளவு, அதாவது எண்ணில் அடங்கா அப்படிங்கும்போது இலக்கம், அறிவு சார்ந்தது. எண்பதம் பார்த்தீங்கன்னா எளிய சமயம், சிந்தனை, மனம் சார்ந்தது.
அதாவது எளியதாகிய அணியோ அணுகக்கூடிய சூழல். அப்போ வந்து இது வந்து சிந்தனை, மனம் அல்லது அறிவு சார்ந்ததுன்னு சொல்லலாம். அப்போ இது எல்லாமே வந்து நமக்கு என்னன்னாவே அறிவு, சிந்தனை, மனம், இலக்கம் சார்ந்ததாக இருக்கா? ஓகே, இதை வச்சு நீங்க வந்து மனப்பாடமே பண்ணாதீங்க, இது அப்படியே மெமரி பண்ணாதீங்க. இதுக்கான அந்த வகையை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு மீனிங்கை மேலோட்டமா பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்தது பாருங்க அடுத்தது பாருங்க எட்டு எடு செயல் மற்றும் எல் சார்ந்தவை. இப்போ பாருங்க, எடுத்தேத்து அப்படின்னா எடுத்து புகழ்தல், எடுத்துனாவே உயர்த்தி பேசுதல். இது என்ன செயல்ல வருது? புகழ்ச்சி அப்படிங்கிற செயல்ல வருது. அடுத்தது பாருங்க, எடுபடுதல். எடுபடுதல்னா வந்து இது வந்து அழிவு அப்படிங்கிற செயல்ல வருது. அழிதல், நிலை தவறுதல். ஓகேவா? இப்போ வந்து அந்த செயல் என்ன அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எடுத்தேத்துனா புகழ்தல், எடுபடுதல்னா அழிவு நிலை, அதுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து எடுப்பு பாத்தீங்கன்னா ரெண்டுமே வருது. அதாவது புகழ்ச்சிலையும் வருது, இகழ்ச்சிலையும் வருது. புகழ்ச்சி அல்லது இகழ்ச்சி, அதாவது உயர்வு தூக்குதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புகழ்ச்சி. இகழ்ச்சிங்கையில நிந்தை, புகழ்ச்சியார் இகழ்ச்சிங்கையில எடுத்தல், ரெண்டுலையும் வருது. அப்போ வந்து இந்த செயல் எடுப்புன்னா வந்து புகழ்ச்சி இகழ்ச்சி ரெண்டுலையுமே வரும் அப்படிங்கிற கான்செப்ட் தெரிஞ்சா போதும். அடுத்தது பாருங்க, எடுபாடு. எடுபாடுன்னா அதனுடைய தோற்றத்தை குறிக்குது. என்ன தோற்றம் அப்படின்னா ஆடம்பரம். ஒருத்தவங்க வந்து ஆடம்பரமா மேக்கப் பண்ணிட்டு போறாங்கன்னா அது ஒரு தோற்றம். குலைவு அப்படின்னா என்னன்னா ஒரு கட்டடம் இடைந்து நமக்கு வந்து குலை அந்த இடத்துல உடைஞ்சு கிடக்கு அப்படின்னா அது ஒரு குலைவு, அது நமக்கு பார்வைக்கு தெரியுது. பிரசித்தம் அப்படின்னா ஒருத்தவங்களுடைய திறமையை வந்து நம்ம பாராட்டி பிரசித்தமா வந்து சொல்றது. அப்போ வந்து எடுபாடுங்கிறது ஒருத்தவங்க பார்வைக்கு அவங்க எப்படி தெரியுது அப்படிங்கிறத பொறுத்து. அடுத்தது எடுபிடி அப்படின்னா முயற்சி விருது. ஒரு காரியத்தை வந்து தொடங்கக்கூடிய முயற்சி மற்றும் விருது, ஆரம்பம் மற்றும் அந்த செயல் வெற்றி அடையுதா அப்படிங்கிறத சொல்லுது எடுபிடி. அடுத்து எச்சின எழுச்சி. எழுச்சிங்கிறது அந்த செயலினுடைய வேகம், ஆஹ் எழுச்சியுடன் படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த செயலினுடைய வேகம். அடுத்து பாருங்க, எச்சினி. எச்சினா ஏக்கர் குலப்பெண், துர்க்கைக்கு வேலை செய்பவள், தெய் தெய்வ பெண். எச்சினிங்கிறது தெய்வ பெண்ங்கிற ஒரு கான்செப்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எட்டியார். எட்டியார் ஒரு செயலை செய்து அவங்களுக்கு வந்து அதுல சிறப்பா இருக்கும், அந்த ஒரு செயல்ல வந்து அவங்க சிறப்பா இருக்கும்போது அவங்களுக்கு வழங்கப்படக்கூடிய கௌரவம். அப்போ வந்து இதுவும் வந்து செயல் செய்வதனால் செட்டி வைசியர் ஒரு பட்டம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய செட்டியார் வைசியர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து செய்யும் செயலை வச்சு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டம். அடுத்தது வந்து எட்டி புறவு, வாணிபத்தால் சிறந்தோருக்கு அரசன் கொடுத்த நிலம். அப்ப வாணிபம் செய்யக்கூடியது அவங்களுடைய செயல். ஓகே, அடுத்து வந்து எட்டு, ஆசை எட்டு. இதுல வந்து எண்ணுங்கிற நம்பர் நம்பரை சொல்லுது இந்த இடத்துல, எட்டுங்கிற நம்பரை சொல்லுது. அல்லட்டா வந்து நான் இந்த இலக்கை எட்டணும் அப்படிங்கிற ஆசை. ஓகேவா? அடுத்தது எட்டர். எட்டர்னா மங்கள பாடகர் மூடர். அதாவது அந்த இடத்துல வந்து அரசருக்கு நாளிகை கணக்கு கூறுபவர்கள். அப்போ காலம் அந்த செயலை வந்து சொல்றாங்க, அந்த காலம் இந்த இந்த டைம் அப்படிங்கிற மாதிரி சொல்றவங்க அவங்க வந்து மங்கள பாடகர் மூடர். அடுத்தது எட்டேகால் அவலட்சணம், அதாவது ஒருத்தவங்களுடைய தோற்றத்தை பத்தி சொல்லுது. அடுத்தது பாருங்க, எட்கசி அப்படின்னா எள்ளுருண்டை. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, எட்டு எட்டுன்னு வந்தா நமக்கு வந்து எள்ளுங்கிறது ஆஹ் அந்த தானியத்தையும் குறிக்கும், எள்ளளவுங்கிற மிகச்சிறிய அளவையும் குறிக்கும். இந்த இடத்துல வந்து எட்கசி அப்படின்னா எள்ளுருண்டை, இது வந்து எள்ளுங்கிறது உணவை குறிக்குது. எட்கிடை அல்லது எட்பிரமாணம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து எள்ளளவு, மிகச்சிறிய அளவுன்னு குறிக்குது. எட்சத்துன்னா எண்ணெய், எள்ளின் சாரத்தை குறிக்குது, எண்ணெய், அது எள்ளிலிருந்து வரக்கூடிய சத்து. அடுத்தது எட்டுணை அப்படின்னா எள்ளளவு. அப்ப எட்கிடை, எட்பிரமாணம், எட்டுணை இதெல்லாம் வந்து எள்ளளவு, அளவை, சிறிய அளவை குறிக்குது. இது ரெண்டும் வந்து எள்ளுங்க எள்ளுக்கான அந்த தானியத்தை குறிக்குது. ஓகே, இப்ப இதுல வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸி. இப்ப இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு பேஜை ஒரு நிமிஷத்துல நீங்க படிச்சுட்டு போயிடலாம். இப்படி படிச்சீங்கன்னா நீங்க எத்தனை அகராதி வேணாலும் உங்களால படிக்க முடியும். அப்போ வந்து நீங்க இந்த பேஜ்ல நீங்க கத்துக்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பேஜ்லயும் இந்த மாதிரி ரெண்டு இது மட்டும் எடுத்து ஹிண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த பேஜ்ல நீங்க கத்துக்கிறது எண்ணுன்னா அறிவு, சிந்தனை, மனம் மற்றும் இலக்கம், எட்டுங்கிற எண்ணை சார்ந்து வருபவை. எட்டு அல்லது எடுன்னா வெளியே தெரியும் செயல் அல்லது எள்ளுங்கிற சிறிய அளவோ அல்லது தானியத்தை குறிப்பது. இந்த இதுதான் இந்த பேஜுக்கு நீங்க எடுக்கக்கூடிய ஹிண்ட். இது மாதிரி நானூறு பேஜுக்கு நானூறு இன்டு ரெண்டு போட்டீங்கன்னா எண்ணூறு வார்த்தைகள் தான் வரும். இது வந்து எத்தனை டாபிக் உங்களுக்கு கவர் பண்ணுது அப்படின்னா, குறில் நெடில் வேறுபாடு, மயங்கொலி சொற்கள், அடுத்தது வந்து ஓரெழுத்து ஒருமொழி, இரண்டு வினை சொற்களின் வேறுபாடு, ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஒரு பொருட்பன்மொழி, பல பொருள் தரும் ஒரு சொல், சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லுக்கு இணையான வேறு சொல் அறிதல், இத்தனை டாபிக் வந்து இதுல வந்து கவர் ஆகுது. இந்த அகராதி இந்த அகராதியை புடி புரிஞ்சு படிச்சீங்கன்னாவே உங்களால எக்ஸாம்ல எது எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ண முடியும். இல்ல இந்த அகராதியில நான் எல்லா அகராதியும் படிக்கணும்னா இதே மெத்தடில் படிச்சீங்கன்னா உங்களால தமிழ் அகர முதலிய கூட உங்களால முடிக்க முடியும். இந்த வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே வந்து தமிழை கண்டு பயப்படுறீங்க. தமிழ் மிக மிக எளிமை, உங்களால ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் எடுக்க முடியும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன்.